அதே போல் எக்ஸாம் வந்துட்டாலே பார்த்தீங்க அப்படின்னா பெற்றோர்களுக்கு ரொம்ப கவனம், ரொம்ப கவலை, ரொம்ப ஒரு பரபரப்பு. என்னன்னா குழந்தைகள் படிக்கலை, குழந்தைகள் படிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ரொம்ப டென்ஷன். பசங்க டென்ஷன் ஆகிறாங்கன்னு பெற்றவங்களுக்கு தான் அதிகமான டென்ஷன். அப்போது எல்லாரும் கேட்கக்கூடியதே, சாமி இந்த மாதிரி குழந்தைகளை படிக்க வைக்கணும், குழந்தைகள் படிக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்களுக்காக நான் ஏதாவது செய்யலாமா அப்படின்னா கூட கேட்குறாங்க. எளிமையான விஷயம் என்ன அப்படின்னா, குமரகுருபர் அப்படிங்கிற ஒரு மகான் யோகி, அவர் எழுதிய சகலகலா வள்ளி மாலை அப்படிங்கிற ஒரு தமிழ் பாசுரம் இருக்கு. அந்த பாசுரத்தை விடியற் காலை சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து குழந்தைகள் அந்த சகலகலா வள்ளி மாலையை பாராயணம் செய்யணும். அந்த குழந்தைகள் பாராயணம் பண்ணலன்னா நீங்களும் அந்த குழந்தைகளோட உட்கார்ந்து பாராயணம் பண்ணுங்க. பாராயணம் பண்ணி உள்ளங்கையிலே தேன் விட்டு ஓம் சரஸ்வதியை நமஹா என்று வேண்டி அந்த தேனை பருக வேண்டும். இது மாதிரி படிச்சு வந்தாங்கன்னா நல்ல படிப்பு கிடைக்கும், நல்ல ஞாபக ஆற்றல் வளரும், சமயோசித புத்தி பிரகாசிக்கும். சிவாய நமஹ.